இந்த பொண்ணு இந்த ஏரோப்ளேனில் இருக்க டாய்லெட்டில் ரெஸ்ட் ரூம் போயிட்டு இருப்பா. அதனால தான் அந்த பொண்ணு உயிர் தப்பிச்சிருப்பா. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளைனு திடீர்னு கிராஷ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளே இருந்தவங்க எல்லாருமே இறந்து போயிடுவாங்க. இந்த பொண்ணு மட்டும் தான் உயிர் பழிச்சிருப்பா. இவளுக்கு கொஞ்சம் அடிபட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே இருக்க டோரை ஓப்பன் பண்ணுவா. அவளால் ஓப்பன் பண்ணவே முடியாது. அதுக்கப்புறம் அவள் காலால் வேகமாக உதைப்பா, அந்த டோர் ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்க்குவா, பனிமலைக்கு நடுவில் இவ மாட்டியிருப்பா. அப்போ தான் இவளுக்கு புரிய வரும், இவங்களோட பிளைன் வந்து இந்த பனிமலைக்கு நடுவில் கிராஷ் ஆகியிருக்கும். அதுக்கப்புறம் இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை பார்க்கவா அவங்க எல்லாமே பணமாகி இருப்பாங்க. அவங்க பாடியெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிருக்கும். உடனே தோண்டி எடுக்க ஆரம்பிப்பா. அப்போ பார்த்தீங்கன்னா யாரோ பேசுகிற சத்தம் கேட்கும். உடனே அந்த பிளைன்குள்ளேருந்து ஒரு ஆள் வருவார். கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இங்கே உயிரோட இருப்பாங்க. அங்கே பனிக்காற்று ரொம்பவே வீசிட்டு இருக்கும். இங்கே இருந்தால் நம்மளும் இறந்து போயிடும், இந்த இடத்த விட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ ஒரு டைரக்ஷனில் போயிட்டு இருப்பாங்க. பார்த்தா ஒரு பனி இல்லாத ஒரு மலைக்கு போயிடுவாங்க. அந்த மலைக்கு மேலே ஏறினா தான் இவங்க உயிர் தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட காலை திடீர்னு ஸ்லிப் ஆகி கீழே விழ ஆரம்பிச்சிடும். உடனே அந்த பையனை பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பிடிச்சிருவான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மெதுவாக நடந்து போயிட்டு இருப்பாங்க. அந்த மலையை பார்த்தீங்கன்னா செங்குத்து ஷேப்பில் இருக்கும். ரொம்பவே கஷ்டப்பட்டு ஏறிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கீழே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆழமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மெதுவாக நகர்ந்து போயிட்டு இருப்பாங்க. இந்த பொண்ணுக்கு ஆஸ்துமா பிரச்சனை வேற இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு கீழே பார்க்குவா, ரொம்பவே ஆழமாக இருக்கும். அதை பார்த்து இவளுக்கு மயக்கம் வர மாதிரி ஆகிடும். அந்த பையனும் அந்த கல்லு மேலே போயிடுவான். உடனே கையை நீட்டுவான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு கையை நீட்டுவா. சடனாக பார்த்தீங்கன்னா அவன் இழுத்துருவான். ரெண்டு பேரும் கடைசியில் ஒரு கல்லு மேலே நிற்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்க்குவான். வேற வழியே இருக்காது. பக்கத்துலேயே ஒரு மரம் இருக்கும். அது மேலே குதிச்சா உயிர் தப்பிச்சிடான்னு சொல்லிட்டு இருப்பான் அந்த பொண்ணுக்கிட்ட. சடனாக பார்த்தீங்கன்னா அந்த பையன் குதிக்க ஆரம்பிச்சிருவான். அந்த மரத்தோட கிளையை பிடிச்சி கீழே கரெக்டாக லேண்ட் ஆகிடுவான். அவனுக்கு எதுவுமே ஆயிருக்காது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கீழே குதிக்க சொல்லி ரொம்பவே கத்த ஆரம்பிப்பான். ஆனால் அந்த பொண்ணு குதிக்க மாட்டான். ஏன்னா அவளுக்கு ஆஸ்துமா பிரச்சனை வேற இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு கீழே குதிக்க ஆரம்பிச்சிருவா. இவளும் அந்த மரத்தோட கிளையை பிடிச்சி கரெக்டாக கீழே போயிட்டு இருப்பா. கரெக்டாக அவனும் வந்து பிடிச்சிருவான். அவனோட மொபைலும் உடஞ்சிரும். ஆனால் ஆல்ரெடி மொபைலில் சிக்னலே கிடைக்காது. அதனால எதுவும் சொல்ல மாட்டான். அந்த இடத்த விட்டு ரெண்டு பேரும் கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. மறுபடியும் ஒரு பனிமலை வரும். அதில் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருப்பாங்க. ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குகை வரும். இங்கே நைட்டு ஸ்டே பண்ணலாம்னு சொல்லிட்டு இருப்பான் அந்த பொண்ணுகிட்ட. அந்த பொண்ணு ரொம்பவே ஸ்லோவாக நடந்து வந்துட்டு இருப்பா. வேகமாக நடந்துவான்னு சொல்லி கத்திட்டு இருப்பான். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி இவனுக்கு ஃபீல் ஆகும். உடனே அந்த பொண்ணை வேகமாக வர சொல்லுவான். அந்த பொண்ணு இதோ வந்துட்டு இருக்கேன் தானே அப்படின்னு கத்துவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேகமாக கத்த ஆரம்பிப்பான். பார்த்தா பனியெல்லாம் சுனாமி மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும்.